வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான்காற்றிலே அடுத்து வந்து வீச இருப்பது கவிதையும் காணமும். அந்த கவிதையும் காணத்தையும் அந்த கவி வரிகளை தந்தவர் தாயத்திலிருந்து அறிவிப்பாளர் R.J. தயாளினி சிவநாதன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த நிகழ்ச்சியில் வருகின்ற பாடல்கள் யாவும் நான் பாடியது. நான் பாடியது என்பதை விட நான் அந்த பாடலை வாசித்தது ஒரு சின்ன முயற்சி. இதில் வருகின்ற 4 பாடல்களும் என்னுடைய சின்ன முயற்சி. என்னோடு இணைந்து பாடிய சகோதரிகளுக்கு நன்றிகள். அதோடு இந்த பாடலுக்கு வரி தந்தவர் தாயத்திலிருந்து கவிஞர் தயாளினி சிவநாதன். அந்த வரிகளோடு அவரது குரலிலே இங்கே ஒலிக்கின்றது. இந்த பாடலை தந்தது நான். இந்த பாடலில் பாடல் என்பதை விட அந்த பாடலை வாசித்து பார்த்திருக்கிறேன். இந்த முயற்சி ஒரு சின்ன முயற்சி. அதில் தவறு இருந்தால் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு உங்களது ஆக்கங்களையும் ஊக்கங்களையும் எதிர்பார்த்து நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
Canadian Tamil காற்று சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய பொழுதினிலே உங்களோடு நான் R.J. தயாளினி சிவநாதன். வாருங்கள், கவிதையும் கானமும் நிகழ்ச்சியை கேட்டு மகிழ்வோம். நினைத்தவை யாவும் நிச்சயமாய் நடப்பதில்லை, அனைத்துமே எமக்கு ஆண்டவன் அளித்த வரம். நினைத்தவை யாவும் நிச்சயமாய் நடப்பதில்லை, அனைத்துமே எமக்கு ஆண்டவன் அளித்த வரம். இதயம் எனும் கூட்டில் எண்ணங்கள் ஆயிரம், உதயமாகும் அன்பினிலே ஒவ்வொருவரும் கைதியே. இதயம் எனும் கூட்டிலே எண்ணங்கள் ஆயிரம், உதயமாகும் அன்பினில் ஒவ்வொருவரும் கைதியே. நிலைத்தவர் வாழ்வது நிம்மதி தந்திடும், அலையும் மனதிற்கு அமைதி கிடையாது. நிலைத்தவர் வாழ்வதில் நிம்மதி தந்திடும், அலையும் மனதிற்கு அமைதி கிடையாது. வாழ்வு தொடங்குவது வந்தவர்களுக்கு தெரிவதில்லை. வாழ்வு தொடங்குவது வந்தவர்க்கு தெரிவதில்லை. வாழ்வின் முடிவினையும் யாரும் அறிவதில்லை. வாழ்வின் முடிவினையும் யாரும் அறிவதில்லை. பாதைகளும் புதிதாகும், பயணங்கள் மாறிவிடும். பாதைகளும் புதிதாகும், பயணங்கள் மாறிவிடும். போதையில்லா வாழ்வினிலே பொன்னான வளம் இருக்கும். போதையில்லா வாழ்வினிலே பொன்னான வளம் இருக்கும்.
நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார், யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது.
ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை.
நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
பாதையெல்லாம் மாறிவிடும், பயணம் முடிந்துவிடும். மாறுதலை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும்.
நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
தினம் தினம் உன் நினைவால் திளைக்கிறேன் மயங்குகிறேன். தினம் தினம் உன் நினைவால் திளைக்கிறேன் மயங்குகிறேன். கணமும் என இழுத்து பாடாய்ப்படுத்துறியே, கணமும் என இழுத்து பாடாய்ப்படுத்துறியே. வெளியே வரத்தான் என்னால் முடியவில்லை, வெளியே வரத்தான் என்னால் முடியவில்லை. உள்ளேயும் என்னை பாடாய்ப்படுத்துறியே, உள்ளேயும் என்னை பாடாய்ப்படுத்துறியே. உன் பார்வை பட்டதும் உள்ளம் நிலைத்ததே, உன் பார்வை பட்டதும் உள்ளம் நிலைத்ததே. எண்ணத்தில் இன்பம் இனிமையையும் தந்ததே, எண்ணத்தில் இன்பம் இனிமையையும் தந்ததே. கவனத்தை உன் பக்கம் காந்தமாய் இழுத்ததே, உன் குரல் கூட என்னுள் இசையானதே. கவனத்தை உன் பக்கம் காந்தமாய் இழுத்ததே, உன் குரல் கூட என்னுள் இசையானதே. உன் விழிவலைக்குள் நான் விழுந்தேனே, என்றும் நிலைத்தேனே இனி நான் உன்வசமே. உன் விழி வலைக்குள் நான் விழுந்தேனே, என்றும் நிலைத்தேனே இனி நான் உன்வசமே. நீ வரும் பாதையிலே காத்திருப்பேன் உனக்காக, காற்றசையும் திசையிலே உன்வரவு காண்பேனே. நீ வரும் பாதையிலே காத்திருப்பேன் உனக்காக, காற்றசையும் திசையிலே உன்வரவு காண்பேனே. வாசலிலே போட்ட கோலம் வண்ணப்பூக்கள் அதன் மேலே, வாசலிலே போட்ட கோலம் வண்ணப்பூக்கள் அதன் மேலே. பேசத்தான் துடிக்குமே பெருமை நானும் கொள்வேனே, பேசத்தான் துடிக்குமே பெருமை நானும் கொள்வேனே.
தினந்தனமா நினப்பு வளைகிறதே, என்ன தொலைகிறதே.
தினந்தனமோ நினப்பு வளைகிறதே என்ன தொலைக்கிறதே, கனங்கனமோ என்னை இழுத்து படுத்துற பாடு பொறுக்கலையே, வெளியே வரவும் வழி இல்லை, உனக்குள்ளும் துடிப்பு கணக்கில்லை, வெளியே வரவும் வழி இல்லை, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்லை. தினந்தனமோ நினப்பு வளைக்கிறதே என்ன தொலைகிறதே, தினந்தனமோ. முதன் முதலா பார்வைப்பட்டு நேரத்தில் விதம் விதமா என்ன குயில் கூவியதே.
கவனமில்ல ஏதோ என்ன திருப்பியதே, எங்கிருந்தோ கேட்டதெல்லாம் இசையாச்சு. ஒரு வலைக்குள்ளே மனம் விழுந்ததுவே, அந்த சுழல விட்டு வெளி வரவில்லையே.
என் பாட்டு தான் அடி நீ பாடுற, என் வார்த்தை எனக்காக்குற.
ஒட்டிக்கிட்ட சிட்டு ரெண்டு ஒன்ன சுத்தி ஒண்ணு வர, முத்து மழை வானம் கொட்டும் ஏதமாக. தனந்தனமோ நனப்பு வளர்க்கிறதே என்ன துளைக்கிறதே, தனந்தனமோ நனப்பு.
காத்திருப்பேன் நீ நடக்கும் வழி பார்த்து, காத்த சஞ்சா குதிக்கும் மனம் அடங்காது.
வாசலிலே கோலம் மேல பூ போல உன்னை பார்த்தா தவிப்பு அடங்கும் படுத்தாது. நான் தனியாயிருக்கேன், உள்ளம் தவிச்சே இருக்கேன், உன்னை குளிர் முகத்தால் அதை தடுத்திருக்கேன்.
நமக்காகத்தான் பூமி உருண்டோடுதா, பகலோடு இரவாகுதா.
நட்சத்திரம் கண் சீமிட்டு கிட்ட வந்து கட்டி கொண்டு தோளின் நீளில் தலை சாய்க்க வேண்டும் இதமாக.
தனந்தனமோ நனப்பு வளைக்கிறதே என்ன துளைக்கிறதே, கணங்கணமோ என்ன இழுத்து படுத்துற பாடு பொறுக்கலியே, வெளியே வரவோ வழியில்ல, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்ல.
வெளியே வரவும் வழியில்லை, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்லை. தினம் தினமா. Thank you.
மலரே குறிஞ்சி மலரே மலர்ந்ததும் எனக்கே, தலைவன் சூட மலர்ந்தாய் தக்க பலன் கண்டாய். மலரே குறிஞ்சி மலரே மலர்ந்ததும் எனக்கே, தலைவன் சூட மலர்ந்தாய் தக்க பலன் கண்டாய். தாய்மடி தவழ்ந்து தலைவனை சேரும் வாய்மொழி மாறா பெண்ணென்ற பிறப்பல்லவோ. தாய்மடி தவழ்ந்து தலைவனை சேரும் வாய்மொழி மாறா பெண்ணென்ற பிறப்பல்லவோ. கொடியினில் தோன்றிய அரும்பு மலரே கோயிலில் வாழும் தேவனின் நினைவே. கொடியினில் தோன்றிய அரும்பு மலரே கோயிலில் வாழும் தேவனின் நினைவே. நாயகன் நிழலில் நாயகி என்றே காவியம் சொல்லி கழுத்தினில் மாங்கல்யம். நாயகன் நிழலில் நாயகி என்றே காவியம் சொல்லி கழுத்தினில் மாங்கல்யம். தாய்வழி சொந்தம் ஆயிரமிருந்தும் தலைவனின் அன்பில் இணைவதே சாம்ராஜ்யம்.
தாய்வழி சொந்தம் ஆயிரமிருந்தும் தலைவனின் அன்பில் இணைவதே சாம்ராஜ்யம். பாடிவரும் காற்றே பறவையின் இனமே, பனிமலை தொடரில் பாய்ந்தோடும் நதியே. பாடிவரும் காற்றே பறவையின் இனமே, பனிமலை தொடரில் பாய்ந்தோடும் நதியே. பால்மணமும் பூமணமும் கலந்தது இன்று, பால்மணமும் பூமணமும் கலந்தது இன்று. காதலில் இணைந்தோம் காலமும் வாழ்க, காதலில் இணைந்தோர் காலமும் வாழ்க.
மலரே குறிஞ்சி மலரே,
மலரே குறிஞ்சி மலரே,
தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனே நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே.
யார் மடி சுமந்து தான் பிறந்தாலும் தாய்மடி மறந்து தலைவனை சேரும் பெண் என்னும் பிறப்பல்லவோ.
கொடியரும்பாக செடியினில் தோன்றி கோவிலில் வாழும் தேவனை சேரும் மலரே நீ பெண்ணல்லவோ.
தலைவன் சூடு நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே.
நாயகன் நிழலிலே நாயகியேனும் காவியம் சொல்லி கழுத்தினில் மின்னும் மகளே உன் திருமாங்கல்யம்.
தாய் வழி சொந்தம் ஆயிரம் இருந்தும் தலைவனின் அன்பில் விளைவது தானே உறவென்னும் சாம்ராஜ்யம்.
தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே.
பாடிடும் காற்றே பறவையின் இனமே, பனிமலை தொடரில் பாய்ந்திடும் நதியே, ஓடோடி வாருங்கள்.
பால் மனம் ஒன்று பூமணம் ஒன்று காதலில் என்று கலந்தது கண்டு
நல்வாழ்த்து கோருங்களே. தலைவன் சூடு நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே,
மலரே குறிஞ்சி மலரே. Merry Christmas everyone. Thank you.
பெண்ணே உன்னை கண்டேன் பேருவகை கொண்டேன், கண்ணில் ஒளி கண்டேன் காயும் நிலவைக் கண்டேன். பெண்ணே உன்னை கண்டேன் பேருவகை கொண்டேன், கண்ணில் ஒளி கண்டேன் காயும் நிலவைக் கண்டேன். மின்னும் பார்வையில் நீ மானோ இல்லை மீனோ, மின்னும் பார்வையில் நீ மானோ இல்லை மீனோ. உன் வார்த்தை கேட்டேன் உள்ளம் மயங்கினேன், உன் வார்த்தை கேட்டேன் உள்ளம் மயங்கினேன். நெஞ்சோடு சேர்ந்தாள் நினைவில் கலந்தாள், நெஞ்சிலே ஏக்கமும் தந்தே சென்றாள். நெஞ்சோடு சேர்ந்தாள் நினைவில் கலந்தாள், நெஞ்சிலே ஏக்கமும் தந்தே சென்றாள். அவள் இல்லாமல் நான் இல்லை, இவள் வாழ்வில் என்றும் நான் அல்லோ. அவள் இல்லாமல் நான் இல்லை, இவள் வாழ்வில் என்றும் நான் அல்லோ. கலையோவியம் இவளே கயிற்றிடை மேனியளே, கலையோவியம் இவளே கயிற்றிடை மேனியளே. சிலை வண்ணம் கொண்டவளே சிறு வண்டுக்கு மதுவானவளே, சிலை வண்ணம் கொண்டவளே சிறு வண்டுக்கு மதுவானவளே.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம்.
2024இல் 11 மாதங்கள் வெற்றிகரமாக ஓடி 12வது மாதத்தில் 27வது நாள், அதாவது வெள்ளிக்கிழமை என்று வந்திருக்கின்றோம். இன்னும் 24 நாட்கள் புது வருடத்துக்கு 2025க்கு உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த அன்பு உள்ளங்கள் எல்லோருக்குமே புது வருட வாழ்த்துக்கள். ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லலலா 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 லலலா. கொடிமின்னல் போல் ஒரு பார்வை, மானோ மீனோ என்றிருந்தேன். குயிலோசை போலோர் வார்த்தை, குயிலோ யாழோ என்றிருந்தேன். கொடிமின்னல் போல் ஒரு பார்வை, மானோ மீனோ என்றிருந்தேன். குயிலோசை போலோர் வார்த்தை, குழலோ யாழோ என்றிருந்தேன். நெஞ்சோடு நெஞ்சை சேர்த்தாள், தீயோடு பஞ்சை சேர்த்தாள். நெஞ்சோடு நெஞ்சை சேர்த்தாள், தீயோடு பஞ்சை சேர்த்தாள். இன்று காதலேக்கம் தந்தாள் சென்றாள், நாளை என்ன செய்வாளோ? ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லலலா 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 லலலா.
கலையன்னம் போல் அவள் தோற்றம், இடையில் இடையோ கிடையாது. சிலை வண்ணம் போல் அவள் தேகம், இதழில் மதுவு குறையாது. கலையன்னம் போல் அவள் தோற்றம், இடையில் இடையோ கிடையாது. சிலை வண்ணம் போல் அவள் தேகம், இதழில் மதுவோ குறையாது. நெஞ்சோடு நெஞ்சை சேர்த்தாள், தீயோடு பஞ்சை சேர்த்தாள். நெஞ்சோடு நெஞ்சை சேர்த்தாள், தீயோடு பஞ்சை சேர்த்தாள் என்று காதல் ஏக்கம் தந்தாள் சென்றாள். நாளை என்ன செய்வாளோ? ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லலலா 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 லலலா.
இதுவரையை காற்றில் ஒலித்து ஓய்ந்தது கவிதையும் காணமும். இந்த கவிதையை தந்தவர் குரல் வடிவோடு தாயத்திலிருந்து எங்கள் கலையத்து அறிவிப்பாளர் RJ தயாளினி சிவநாதன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு இந்த காற்றிலே வந்த 4 பாடல்களும் ஒலித்து ஓய்ந்தது என் குரலில். என்னோடு 4 சகோதரிகள் பாடியிருந்தார்கள். அந்த குரலில் பாடல் என்பதை விட ஒரு சின்ன முயற்சி, ஒரு வாசிப்பு ஓடு இந்த பாடலை வாசித்திருந்தேன். எதுவும் தவறு இருந்தால் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். இப்போது விடைபெற்று மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில், நம்பிக்கை தானே வாழ்க்கை. அந்த நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து, எல்லோரிடமிருந்து, ஒட்டுமொத்த அன்பு உள்ளங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். விடைபெறும் நான் RJR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.